சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
ஒரு புள்ளிகள் ஆசான் அணி.
ஆசான் அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகள்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. அடுத்து நானே.
ஒரு புள்ளிகள் ஆசான் அணி.
இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக களம் இறங்கக்கூடிய அணியினர் சாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் கூமாப்பட்டி. அதனை எதிர்த்தாடக்கூடிய அணியினர் RTS Perungottur.
ஒரு புள்ளிகள் அமலேஷ் அணி.
சூப்பர்ண்ணே ஆட ஆட ஆட. சூப்பர்ண்ணே.
2 புள்ளிகள் ஆசான் அணி. அமலேஷ் அணி 1 புள்ளிகளும் ஆசான் அணி 4 புள்ளிகளையும் பெற்றுள்ளன.
இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக களம் இறங்கக்கூடிய அணியினர் சாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் கூமாப்பட்டி. அதனை எதிர்த்தாடக்கூடிய அணியினர்
ஈஸ்வரன்.
RTS Perungottur. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அமலேஷ் அணிகள் 2 புள்ளிகளும் ஆசான் அணி 5 புள்ளிகளும் பெற்றுள்ளன.
2-5.
தம்பி ஸ்கோர்
அமலேஷ் அணி 2 புள்ளிகளும் ஆசான் அணி 5 புள்ளிகளும் பெற்றுள்ளன.
முறைக்கான் தூள் மனுத்தேன்.
கையில வச்சுக்கோங்க. ஒரு புள்ளிகள் ஆசான் அணி. அமலேஷ் அணி 2 புள்ளிகளும் ஆசான் அணி 6 புள்ளிகளையும் பெற்றுள்ளன.
இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக களம் இறங்கக்கூடிய அணி சாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் கூமாப்பட்டி.
Third raid ஆசான் அணி.
அதனை எதிர்த்தாடக்கூடிய அணி RTS Perungottur.
Time out.
தம்பி,
ஆனாமுடா. 2-7. வேப்புடா மனுத்தேன்.
ஒரு புள்ளிகள் அமலேசன்.
மனுத்தேன் கப்பே கப்பே வச்சுக்கிறான்டா. நீ ஆட்டாடா.
அமலேஸ் அணி 3 புள்ளிகளும் ஆசான் அணி 7 புள்ளிகளும் பெற்றுள்ளன.
இது பண்ணிட்டு போலாம்டா. ஏன்டா? ரைட்டு, நல்லதுதான்.
கடைசி 5 நிமிட ஆட்டங்கள். Last 5 minutes of play.
Amalesh அணி 3 புள்ளிகளும் ஆசான் அணி 7 புள்ளிகளும் பெற்றுள்ளன.
இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக களம் இறங்கக்கூடிய அணியினர் சாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் கூமாப்பட்டி.
தேர்ட் ரைட் ஆசான் அணிக்கு third raid.
அதனை எதிர்த்தாடக்கூடிய அணி RTS Perungottur.
ஏய், சேங்கி இருக்கலாம் சார்.
இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Sir.
Super
Super tackle 2 point Amalesh அணி.
சூப்பர், கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுங்க.
டைம் அவுட் அமலேஸ் அணி.
5-7.
அமலேஸ் அணி 5 புள்ளி. தேர்ட் ரைட் Amalesh அணிக்கு தேர்ட் ரைட்.
Third raid, third raid. சொக்கடை வெள்ளுடு சீர்றா.
கடைசி 4 நிமிட ஆட்டங்கள். Last 4 minutes of play.
ஆச்சாங்கடா, விட்டுறாடா. Super super.
கடைசி 4 நிமிடம் ஆட்டங்கள். கடைசி 4 நிமிடம்.
Official time out.
அபிஸ்னால் மண்டை செங்கம்.
கடைசி 3 நிமிடம் ஆட்டங்கள். கடைசி 3 நிமிடம் ஆட்டங்கள்.
சேங்கடா. ஒரு சில 10லேருந்து வரும்போது 5 நம்ம வந்துக்கணும்.
Third raid.
மண்டையை போடும்.
ஆசான் அணிக்கு third raid.
ஏன் சாங்கி இருக்கான் சார். லிலி ஏன்டா ஏறி போறான்?
Super tackle 2 point Amalesh அணி. டைம் அவுட் அமலேஷ் அணி.
Third
Third raid. Third raid. Last 2 minute.
Sir சீன.
கடைசி 3 நிமிடம் ஆட்டங்கள். 2 நிமிடம் ஆட்டங்கள்.
ஈ ஆன் பண்ணாம இருக்கண்டா சீர்றா. ஆன் சேங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக களம் இறங்கக்கூடிய அணியினர் சாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் கூமாப்பட்டி, அதனை எதிர்த்தாடக்கூடிய அணியினர் RTS Perungottur. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி 1 நிமிடம் ஆட்டங்கள். கடைசி 1 நிமிடம் ஆட்டங்கள்.
சூர்யான அடுத்த டீம் அனௌன்ஸ் பண்ணிடுங்க.
அமலேஷ் அணி 9 புள்ளிகளும் ஆசான் அணி 8 புள்ளிகளும் பெற்றுள்ளன.
Last 1 minutes of play, கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக களம் இறங்க இருக்கக்கூடிய அணியினர் சாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் கூமாப்பட்டி.
கெட்ரா
அதனை எதிர்த்தாடக்கூடிய அணியினர் RTS Perungottur. இரு அணிகளும் உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்ட் ரைட் ஆசான் அணிக்கு தேர்ட் ரைட்.
வானே பொண்ணு பாயனே சூப்பர். வானே வானே வானே.
1 பாயிண்ட் ஆசான் அணி.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
வெற்றி பெற்று
மார்ச் ஆனே சூப்பர்ண்ணே.
ஆசான் அணி 1 புள்ளிகள் பெற்றுள்ளன.
என்ன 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 சூப்பர். என்ன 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 இரநூத்தி
1 பாயிண்ட் ஆசான் அணி.
இல்லை மண்டே சேமாடா. எப்படி பாடுறையா?
அமலேஷ் அணி 1 புள்ளிகளும் ஆசான் அணி 2 புள்ளிகளும் பெற்றுள்ளன.
பிங்க் போடா இல்லை தர்சா போடா தர்சா. ஏ உள்ள போகாத உள்ள போகாத. சூப்பர்ண்ணே.
போனஸ் ஆசான் அணி.
இம்மா சீர்றா மனசு மாறுறா போனா உன்றா. என்ன என்ன கையென்ன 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 சீன கையென்ன கையெடுங்கடா. சூப்பர்ண்ணே.
வெளியே உள்ளவங்க யாரும் பேச வேண்டாம்.
ஆசான் அணி 4 புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளன.
சேன்டண்டா
அம்லேஷ் அணிகளும் 1 புள்ளிகளும் ஆசான் 4 புள்ளிகளும்.
லிட்டாலாம் சீன வீட்டா கையனே பாயண்ணே சூப்பர் நானே.
ஆசான் அணிகள் 1 புள்ளி.
பிங்க்குனா மாசி. ஆ.
அண்ணே, அடுத்து 5-2, 5-2. அவ்வளோ முடிஞ்சுனே.